அரசியல் விவகாரம் தொடர்பாக நாங்கள் இப்போது கவனம் செலுத்தலாம். நேற்று தினம் விமல் அணியினர் புதியதொரு அமைப்பை உருவாக்கி அவர்கள் அரசியல் பயணத்தை மீள புதுப்பித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். இன்று தினம் அது தொடர்பான செய்திகள் பிரதானமான செய்திகளாக புகைப்படங்களாகவும் செய்திகளாகவும் பத்திரிகையில் வெளியாகிருப்பதை காணலாம். அது தொடர்பான ஒரு புகைப்படம் இன்றைய மௌபிய பத்திரிகையில் வெளியாகிருக்கிறது. அதே போல இன்றைய லங்காதீப பத்திரிகையில் அது தொடர்பான புகைப்படத்தை காணலாம். உத்தர லங்கா சபாகய ஜனகத கலா கலதா என்பதாக அந்த செய்திக்கு இன்று தினம் புகைப்படத்துடன் கூடிய செய்தியாக இன்றைய லங்காதீப பத்திரிகை வெளியிட்டிருப்பதை காணலாம். அதே போல இன்றைய அத பத்திரிகையில் உத்தர லங்கா சபாகய பீட்டுவாய் என்பதாக இன்றைய அத பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திக்கு தலைப்பிட இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. அந்த அடிப்படையில் உத்தர லங்கா சபாகய நியூவஸ்ட் பொலிட்டிக்கல் அலையன்ஸ் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. உத்தர லங்கா சபாகய என்ற புதியதொரு அரசியல் முன்னணி உருவாக்கப்பட்டிருப்பதாக, கூட்டணி உருவாக்கப்பட்டிருப்பதாக இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகளை காணலாம். அதே போல இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் இவ்வாறு தலைப்பிடப்படுகிறது. விமல் தலைமையில் உதயமானது மேலவை இலங்கை கூட்டணி என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை காணலாம். தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தலைமையில் மேலவை இலங்கை கூட்டணி நேற்று உத்தியோகபூர்வமாக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. மேலவை இலங்கை கூட்டணியின் ஆலோசகராக அத்துரலிய ரத்ன தேரர், செயலாளராக வீரசுமன வீரசிங்கம், தேசிய அமைப்பாளராக வாசுதேவ நாணயக்கார, உபத்தலைவர்களாக திஸ்ஸ விதாரண, உதய கம்மன்பில, உப செயலாளராக கெவிந்து குமாரதுங்க ஆகியோர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் தமிழர்களே, முஸ்லிம்களே, சிங்களவர்களே வாருங்கள், ஒன்றிணைந்து தாய்நாட்டை பாதுகாத்து பொருளாதார சவால்களை எதிர்கொள்வோம் என நாட்டு மக்களுக்கு இதன் போது அழைப்பும் விடுக்கப்பட்டிருக்கிறது. சுயாதீன அரசியல் கட்சிகளின் கூட்டணி அங்குரார்ப்பண நிகழ்வில் இலங்கைக்கான சீன தூதுவர், இலங்கைக்கான இந்திய இணை துணை தூதுவர், கொழும்பில் உள்ள ஈரான் நாட்டு தூதரக அதிகாரி உள்ளிட்ட வெளிநாட்டு ராஜதந்திரிகள் பலரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்களான திலங்க சுமதிபால, பாராளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும, ஜி எல் பீரிஸ், சுயாதீன தரப்பினர், சுதந்திர மக்கள் சபை உறுப்பினர்கள் உட்பட சிவில் அமைப்பின் பிரதிநிதிகள் என பெரும்பாலான கலந்து கொண்டு நிகழ்வை அலங்கரித்திருக்கின்றார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து விலகி பாராளுமன்றத்தில் சுயாதீனமாக செயற்படும் ஒன்பது அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து நேற்று மகரமில் உள்ள தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தில் நேற்று தினம் கூட்டணியை அங்குரார்ப்பணம் செய்யும் நிகழ்வினை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நேற்று மாலை மூன்று மணியளவில் மகரகம தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் கேட்போர் கூடத்தில் சர்வமத வழிபாடுகளோடு இந்த மாநாடு ஆரம்பமாகியிருக்கிறது. கேள்விகளுக்கான விடை என்ற துணைப்பொருளில் ஆரம்பமான மாநாட்டின் வரவேற்புரை இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பதில் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வீரசிங்க வீரசுமன ஆற்றினார் என்பதாக முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே மேலவை ஸ்ரீலங்கா கூட்டணியினுடைய தலைவராக விமல் வீரவன்ச, ஆலோசகராக அதுரை ரத்னதேரர், செயலாளராக ஜி வீரசிங்க, தேசிய அமைப்பாளராக வாசுதேவ நாணயக்கார், உபத்தலைவராக திஸ்ஸ விதாரண, உபத்தலைவராக உதய கம்மன்பில, உப செயலாளராக கெவிந்து குமாரதுங்க தெரிவு செய்யப்பட்டு பதவி வரும் உத்தியோகபூர்வமாக நேற்று தினம் அறிவிக்கப்பட்ட விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே இப்போது அவர்கள் ஒன்றாக இணைந்து ஒரு புதிய அரசியல் பயணத்தை ஆரம்பித்திருப்பதான செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே வெளிநாட்டு ராஜதந்திரிகள் அழைக்கப்பட்ட விடயங்கள் பிரதானமாக இருப்பதை காணலாம். இந்த நிகழ்வின் போது இந்த கூட்டத்தினுடைய இந்த இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கின்ற விமல் வீரவன்ச அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய தமிழன்பதினுடைய பிரதான தலைப்பாக இடம்பெறுகிறது. அரசியல் புரட்சிக்கு ஆயத்தமாகுங்கள், நாட்டு மக்களுக்கு விமல் பகிரங்க அழைப்பும், குடும்ப ஆட்சி முறைமை ஒழிப்புக்கும் அறைகூவல் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். அவர் தெரிவிக்கின்ற விடயம், நாட்டில் இனி குடும்ப ஆட்சி முறைமை இருக்கக்கூடாது, அப்படியானவற்றுக்கு மக்கள் சக்தியுடன் இனி இடமளிக்க மாட்டோம். நாங்கள் சிறிய கட்சியாக இருந்தாலும் சிறு செடியாக பயணத்தை ஆரம்பித்தாலும் விரைவில் பெரு விருட்சமாக வளர்வோம் என்பதாக அவர் குறிப்பிடுகிறார். அதே போல புதிய அரசியல் கலாசாரம் தேசியத்தை அடிப்படையாக கொண்டு முன்னோக்கி செல்வோம் என்பதாகவும் அவர் தெரிவித்த விடயங்கள் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மேலும் சில விடயங்களை விமல் வீரவன்ச அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இன்று உலகம் முழுவதும் உணவு மற்றும் வலுசக்தி நெருக்கடி உக்கிரமடைந்திருக்கிறது. கொரோனாவாலும் உக்ரைன் மற்றும் ரஷ்ய யுத்தத்தினாலும் பாதிக்கப்பட்டதால் பல உலக நாடுகளில் அதிகாரங்கள் மாறுநிலை உருவாகியிருக்கிறது. இன்று நாங்கள் பரிமாண வளர்ச்சியை நோக்கி பயணிக்கின்றோம். சத்திர சிகிச்சை ஏற்படும் போது தெரியும் வேதனை அனுபவிக்கும் நேரமாகும். புதிய புத்தெழுச்சி உருவாக்கி கொண்டிருக்கும் வேதனைகளை தாங்கிக் கொண்டிருக்கும் போதும் அந்த புதிய புத்துணர்ச்சியை கைப்பற்றி மீண்டும் பழைய கலாச்சாரத்தை முன்னெடுத்து செல்வதற்கு சிலர் முயற்சிக்கின்றார்கள். இலங்கையை கட்டியெழுப்புவதற்கான புதிய புத்துணர்ச்சிக்கு தேவையான பலத்தை வழங்குவதற்கும் அதற்கான அர்ப்பணிப்பதற்குமே மேலவை இலங்கை கூட்டணியை உருவாக்கியிருக்கின்றோம். மாறாக புதிய புத்துணர்ச்சியை முடக்குவதற்காக அல்ல. பழைய கலாச்சார அரசியல் மாறி மாறிய இந்த நாட்டை புதிய கோணத்தில் பார்க்க யுகம் ஒன்றை உருவாக்க வேண்டும். மக்கள் சக்தியும் அரசியல் நிர்வாகம் ஒன்றாக இருக்க வேண்டும். இளைஞர்கள் சிஸ்டம் சேஞ்ச் கோருகிறார்கள். பழைய மனநிலையோடு தவறுகளுக்கு இடமளிக்கும் தவறை அறிந்து அதனை தடுப்பதற்கு எடுக்கும் நடவடிக்கையை தடுக்கும் மனநிலையுள்ளவர்களால் முன்னோக்கி செல்ல வேண்டும். தற்போது நாட்டுக்கு தவறுகளை நிவர் செய்யும் அரசாங்கமும் அரசு தலைவருமே தேவை. தவறுகளை ஆதரிக்கும் தலைவர் அல்ல. மக்களுக்கு சரியான பதிலை வழங்கக்கூடிய அரசியலை வேண்டும். அதனையே நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். செப்டம்பர் நான்காம் தேதியை யாரும் மறந்துவிட வேண்டாம். மாற்றத்தை ஆரம்பித்து முடிக்கும் போது பெரியவர்கள் சிறியவர்களாகவும் சிறியவர்கள் பெரியவர்களாகவும் மக்கள் சக்தியாக மாறும் மக்களை அதனை செய்வர். அந்த சவாலை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். இன்று நாட்டில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. பாரிய மோசடியான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. சேனநாயக்க, கொத்தலாவல, பண்டாரநாயக்க, ராஜபக்ச அல்லது வேறு குடும்பங்களுக்கு இந்த நாட்டின் சிங்க ஆசனத்தை எழுதி கொடுத்த யுகம் முடிவடைந்து விட்டது. ராஜ உரிமையுள்ள குடும்பத்திலிருந்து வந்தவர்களை விட குடும்ப ஆட்சி இல்லாதவர்களை நாட்டுக்காக பல விடயங்களையும் வெற்றியான ஆட்சியும் செய்திருக்கின்றார்கள். நல்லாட்சி அரசாங்கத்திலேயே அந்நாட்டு நாட்டுக்கு அதிக கடன் சுமை ஏற்பட்டது. அன்று நாட்டை நோயாளியாக்கிய அரசாங்கத்திலிருந்தே பிரதமர் இன்று ஜனாதிபதியாக நாட்டை காக்கும் வைத்தியராக மாறியிருக்கின்றார். ஆபத்தை சரியாக அடையாளம் கண்டு அதற்கு மோங்கொடுப்பதற்கு சரியான வேலை திட்டங்களை எடுக்காமை பெசல் ராஜபக்சவின் குடும்ப அழுத்தமே கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி மாளிகையும் கைவிட்டு வெளியேற வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. பிரச்சனை ஏற்படுத்தி பொருளாதார கொள்கையிலிருந்து வெளியேறியே நாட்டின் பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். எனவே புதிய அரசியல் புரட்சிக்கு மக்கள் தயாராக வேண்டும் என்பதாக விமல் வீரவன்ச அவர்கள் நேற்று தினம் கோரிக்கை விடுத்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காரணம். இந்த நிகழ்வு உரையாற்றிய உதய கம்மன்பில அவர்களும் சில விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். பொறுப்பற்ற முறையில் செயற்படும் அரசாங்கம் மேலவை இலங்கை கூட்டணியின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கம்மன்பில என்பதான செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணலாம். இந்த இருவரும் அதே போல வாசுதேவ நாணயக்கார் அவர்களும் கலந்து கொண்டு பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் இந்த தனபந்த குடும்பங்களுக்கு அவர்களுக்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக நாட்டில் இருக்கின்ற டொலர்களை வெளிநாட்டுக்கு அனாவசியமாக கொண்டு சென்ற ஒரு பாரிய விரய செயற்பாட்டை மேற்கொண்டிருப்பதாக அதை நிறுத்த வேண்டும் என்பதாக தெரிவிக்கிறார். கிட்டத்தட்ட வரி செலுத்துவதில் நூற்றுக்கு எண்பத்தைந்து வீதமானவர்கள் கீழ்நிலை மக்கள் தான் வரி செலுத்துகிறார்கள். எனவே மேலே இருக்கின்ற பதினைந்து வீதம் மாத்திரம்தான் வரி செலுத்து வரி செலுத்துகிறார்கள். எனவே இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். எனவே இந்த யுகத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து புதிய யுகத்தை உருவாக்குவதற்கு தாங்கள் இந்த அரசியல் நடவடிக்கை இன்று ஆரம்பித்திருப்பதாக வாசுதேவ நாணயக்கார் அவர்களும் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். ஆனால் இந்த விடயங்கள் தொடர்பாக நேற்று தினம் எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகள் தெரிவித்த கருத்துக்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். அதிலும் குறிப்பாக முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம். காரணம், கடந்த காலங்களில் இவர்கள் இப்போது குற்றம் சாட்டுகின்ற இந்த அரசாங்கம் தொடர்பான விடயங்களை அவர்கள் குற்றச்சாட்டுகின்ற போது அவர்கள் கண்ணாடியில் பார்க்க வேண்டும். காரணம், அந்த அரசாங்கத்தை கொண்டு வருவதற்கு நாட்டு மக்கள் மத்தியில் அந்த எண்ணங்களை விதைத்து மிக முக்கிய பேச்சாளர்களாக உதய கம்மன்பில, அதே போல வாசுதேவ நாணயக்கார, அதே போல விமல் வீரவன்ச ஆகிய தரப்பு காணப்பட்டார்கள். குறிப்பாக மகதீர் முகமது என்று கூறிக்கொண்டும் அதே போல லீ குவான் you என்று கூறிக்கொண்டும் மக்களை அவர்கள் திசை மாற்றி இவ்வாறு வாக்களிக்க வைத்து இப்போது நாட்டு மக்கள் அனுபவிக்கின்ற பிரச்சனைகளுக்கு முகங்கொடுக்க வேண்டிய நிலைமை உருவாக்கிய முக்கிய சூத்திரதாரிகள் ஒருவராக இவர்கள் காணப்படும் நிலையில், முதலாவதாக இவர்கள் புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கு முன்பதாக நாட்டு மக்கள் முன்னிலையில் மண்டியிட்டு அவர்கள் இந்த அரசாங்கத்தை கொண்டு வந்த விடயம் அல்லது மக்கள் இப்போது எதிர்கொண்ட பிரச்சனைக்கு அவர்கள் மன்னிப்பு கோர வேண்டும். அதன் பின்னர் உங்களுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கலாம் என்பதாக நேற்று தினம் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் தெரிவித்த விடயங்களும் முக்கியமான விடயங்களாக இருப்பதை காணலாம். குறிப்பாக இந்த ஏற்கனவே இருந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அரசாங்கத்தை கொண்டு வருவதற்கு மிக பாரிய பங்காற்றிய தலைவர்களாக உதய கம்மன்பில மற்றும் அதே போல விமல் வீரவன்ச ஆகியோர் காணப்பட்ட விடயங்களை நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். எனவே அவர்கள் மேடைகளில் பேசிய பேச்சுகளை நாங்கள் கேட்டிருக்கிறோம். எனவே அந்த பேச்சின் மத்தியில் தான் இப்போது இந்த அரசாங்கத்துக்கு அரசு மக்கள் மூன்று என்று பெரும்பான்மை வாக்குகளத்தை வழங்கிய விடயங்கள் நாங்கள் மறுப்பதற்கிடமில்லை. எனவே அவ்வாறு அந்த அரசாங்கத்தை கொண்டு வந்தவர்களை இப்போது அந்த அரசாங்கத்தை விமர்சிக்கின்ற வகையில் இருக்கின்ற நிலையில் இப்போது இந்த விடயம் தொடர்பாகத்தான் முஜிபுர் ரஹ்மான் கூறுகிறார், நீங்கள் கொண்டு வந்த அரசாங்கத்தை விமர்சிக்க முன்பதாக நீங்கள் புதிய அரசியலமைப்பு அரசியல் செயற்பாட்டை முன்னெடுப்பதற்கு முன்பதாக நீங்கள் செய்த தவறுக்கு மக்கள் மத்தியில் மண்டியிட்டு மன்னிப்பு கோர வேண்டும் என்பதாக முஜிபுர் ரஹ்மான் உள்ளிட்ட ஏனைய எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் இந்த விடயத்திற்கு தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்ட விடயங்களும் பிரதானமான செய்திகளாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.